பூமிக்கு அடியில் இருக்கின்ற நீரோட்டத்தை பலர் தேங்காயின் அசைவு மூலியமாக கண்டுபிடிப்பார்கள். இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா பெண்டுலம் மூலமாக, லெமன் மூலமாக, இன்னும் சிலர் வந்துட்டு கையில் சொம்பில் தண்ணி வச்சு அதனுடைய அசைவு மூலியமாக கண்டுபிடிப்பாங்க. இதனுடைய உண்மை தன்மையை கண்டறிய சம்பந்தப்பட்ட நபர்களிடமே அந்த நேரம் உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னு கேட்டாலே இதனுடைய உண்மை நம்பகத்தன்மையை நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். என்னுடைய அனுபவத்தில் நீரோட்டத்தின் மேல் பகுதியில் நடக்கும் பொழுது உடம்புல ஒரு வித வைப்ரேஷன் ஏற்பட்டு கை துடிக்க ஆரம்பித்து தேங்காயும் அசைய ஆரம்பிக்கும். இதை பற்றி, நீரோட்டத்தை பற்றி நான் என் முன்னோரிடம் கேட்ட பொழுது மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தியால் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு தெரிவித்தாங்க. விதி உள்ளவர்களுக்கு இது சாத்தியம் அப்படின்னு சொன்னாங்க. நவீன காலத்தில் சில எலக்ட்ரானிக் டிவைஸ் மூலியமாக பூமிக்கடியில் இருக்கின்ற நீரோட்டத்தை கண்டுபிடிக்கிறாங்களே, இதை இதை பற்றி முன்னோர்களாகிய உங்கள் பார்வையில் என்ன சொல்வீங்க அப்படின்னு நான் கேட்ட பொழுது, எந்திரம் மூலமாக நீரோட்டத்தை கண்டுபிடிப்பது என்பது கிட்டத்தட்ட மெட்டல் டிடெக்டர் மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு தெரிவித்தாங்க.